Hi friends, welcome to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா நன்னாரி சிரப் எப்படி வீட்டிலேயே செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம 100 கிராம் நன்னாரி வேரை இடித்து எடுத்திருக்கோம். இப்போ இது கூட 2 லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நம்ம ஓவர் நைட் ஃபுல்லாகவே இதை நம்ம ஊற விட்டுறணும், இந்த வேறு தண்ணி கூட. ஓகே, இப்போ நம்ம இதை மூடி போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம் ஓவர் நைட். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம காலைல எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி இப்படி இருக்குங்க. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அந்த 1 லிட்ரு, அந்த 2 லிட்ரு வாட்ரு வந்து 1 லிட்ரு ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா அதை வந்து காய்ச்சணும். ஓகே கைஸ், இப்போ நம்ம 2 லிட்ரு வச்சது 1 லிட்ரு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டணும். நம்ம வடிகட்டில் வடித்தரணும் அப்படின்னா சின்ன சின்ன துகள்லாம் உள்ள போயிடும். அதனால நம்ம காட்டன் துணி இருக்குல்ல, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சு நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சின்ன சின்ன துண்டு எதுவுமே உள்ள போகாது. இங்கே பாருங்கள், இப்போ அதில் உள்ள வாட்டரெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு பவுலில் 1 கிலோ சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். சரி, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த வேரில் உள்ள வாட்டரெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம்ல, நம்ம 2 லிட்டரு வாட்டர் வச்சு அதில் நம்ம 1 லிட்டராக ஆக்காச்சி வச்சுருந்தோம்ல, அந்த வாட்டரில் நம்ம சர்க்கரையை வந்து சேர்த்துக்கணும். அதாவது 1 கிலோ சர்க்கரையை நம்ம இந்த சிரப் கூட சேர்த்துக்கணும். ஓகே, இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து சர்க்கரையில் உள்ள அழுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி மேலே வருமாமா, அதை நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ அழுக்கெலாம் வந்துருச்சு, அதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ அந்த சர்க்கரை வந்து அந்த தண்ணி கூட நல்லாவே வந்து மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கணும். இதுக்கு நம்ம குலாப் ஜாமுன் செய்வோம்ல, அந்த அளவுக்கு நமக்கு பதம் வர தேவையில்ல. லைட்டாக பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும், நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இது கூட ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம ஏன் லெமனை புரியிறோம் அப்படின்னா அப்போ தான் அது கெடாமல் ஒரு வருஷத்து வரைக்கும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ இது கூட நம்ம லெமனை புழிஞ்சு விட்டுக்கிட்டோம்.
பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. அந்த சர்க்கரைலாம் நல்லாவே வந்து கரைஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற்றுனோன்னா ஒரு மாதிரி தண்ணியாக ஊற்றாமல் நமக்கு லைட்டாக திக்னஸாக வந்து ஊற்றுனுச்சு அப்படின்னா இதாங்க பதம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சிரப் மாதிரி வந்துடுச்சு. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம இதை இறக்கிட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு. நம்ம ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். இதாங்க பதம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் இதில் தான் வந்து அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வரையும் கெடாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு பவுலில் எதுலையாவது வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் எந்த கலருமே சேர்க்கல. ஆனால் இது வந்து குழந்தைங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு அவங்க வந்து கலராக கேட்பாங்க. அதனால நம்ம இன்றைக்கி க்ரீன் கலர் சேர்த்து லைட்டாக நம்ம ரொம்ப கலர் பவுடர் ஆட் பண்ணக்கூடாது. கலரை மோஸ்ட்லி நீங்கள் தவிர்க்க தான் பார்க்கணும். ஆனால் குழந்தைங்க குட்டீஸ் வந்து கலருக்கு ஆசைப்படுவாங்கன்னு சொல்லி லைட்டாக சும்மா லைட்டாக நம்ம கலர் ஆட் பண்ணி அந்த சிரப் கூட நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நம்ம இதையும் தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கலர் நிறையா சேர்க்காதீங்க. நான் பல வாட்டி சொல்லிட்டேன், நிறைய கலர் சேர்க்காதீங்க. கொஞ்சமாக லைட்டாக நான் கலர் சேர்த்தது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப லைட்டாக சேர்த்துருப்பேன். இந்த அளவு தான் நீங்களும் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நம்ம சிரப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதை வச்சு எப்படி நன்னாரி சர்பத் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம க்ரீன் கலரில் உள்ளது மட்டும்தான் நம்ம கலர் சேர்த்துருக்கோம். ஆனால் நம்ம ரெட் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நேச்சுரல் கலர், அந்த கலரே அப்படி தான் வரும். இப்போ நம்ம ரெண்டுத்தையும் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம ரெண்டு சிரப்புமே ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டுத்துலேயுமே அரை அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இதில் அரை லெமன், இதில் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பாதாம் பிசின் இதில் ஒரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜம்ஜா வர இதில் ஒரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இது கூட வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வாட்டரும் இப்போ ஆட் பண்ணிட்டோம். இது கூட பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. ஜம்ஜா வரலாம் மேலே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம இப்போ கோலக்காலம் வந்துருச்சு, அதே நேரத்தில் ரம்ஜானும் நமக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நோம்பு திறக்கிற நேரத்தில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம குடித்தோன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, உடம்புக்கு நல்லது. நம்ம கடையில் வாங்குறோன்னா அவங்க என்ன சேர்க்குறாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. அதனால இந்த மாதிரி வீட்டிலேயே அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் கைஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.